மனித நாகரிகத்தின் வளர்ச்சியில் தகவல்களை விரைவாக பரிமாறிக்கொள்வதற்காக கண்டுபிடிக்கப்பட்டவையே ஊடகங்கள். தபாலஞ்சல், தொலைபேசி, தந்தி, மின்னஞ்சல், செய்தித்தாள், வானொலி, தொலைக்காட்சி, கணினி போன்ற பல ஊடகங்கள் இருந்தாலும் இன்றைய தலைமுறையினர் பயன்படுத்தும் வலைத்தளம் வழி சமூக ஊடகங்கள் தான் பேசுபடு பொருள் ஆகிவிட்டன. சமூக ஊடகம் என்பது நன்மைகள் மற்றும் குறைபாடுகள் இரண்டையும் கொண்ட ஒரு கண்டுபிடிப்பு, இரட்டை முனைகள் கொண்ட வாள். விஞ்ஞான சாதனங்களை கையாள தெரியாதவர்கள் தான் அதை தடை என்று சொல்லுவார்கள். அதை கிரீடமாக தலையில் வைத்துக்கொண்டு முள் கிரீடமாக குத்துகிறது என்பார்கள். கணிப்பொறி என்பது உலகத்தை காட்டுகிற ஜன்னல். செல்போன் என்பது உள்ளங்கையிலே இருக்கிற உலகம். இந்த பூமி பறந்து கொண்டே இருக்கிறது. நம் இடத்தை தக்க வைத்துக் கொள்ள வேண்டும் என்றால் ஊடகங்களின் உதவி நமக்கு கட்டாயம் தேவை. நேற்று அறிவியல் அலங்காரமாய் இருந்தது, இன்று அறிவியல் ஆதாரமாய் இருக்கிறது. நாளை அறிவியல் தான் அஸ்திவாரமாக இருக்க போகின்றது. இன்றைக்கு உடனடியான அறிவையும் நுட்பமான அறிவையும் பெற ஊடகம் உதவுகிறது. உள்ளூர் செய்தியை மட்டுமே தெரிந்தவர்களுக்கு இன்று உலக செய்திகளும் தெரிகின்றன. சாதிகள் இல்லாத, மதங்கள் இல்லாத, மொழிகள் இல்லாத, இனங்கள் இல்லாத ஒன்றிணைந்த மனிதத்தை இணையதளத்தில் வளர்த்து கொள்ள முடிகிறது. கொரோனா நோய் தொற்று இருந்த காலகட்டத்தில் ஆசிரியர்கள் மாணவர்களுக்கு கல்வி கற்பிக்கவும் சந்தேகங்களை தீர்க்கவும் உதவியாக இருந்தது. மாணவர்களின் விமர்சன சிந்தனை, விழிப்புணர்வு, நம்பிக்கை வளர்ப்பது, எளிதாக எதையும் அணுகும் இயல்பு, தயக்கமின்மை போன்ற மென்மையான திறன்களை வளர்க்க உதவுகின்றன. வேலை தேடும் இளைஞர்களுக்கு தங்கள் ஆர்வங்கள், அனுபவங்களுக்கு ஏற்ற வேலை வாய்ப்பை தேர்ந்தெடுக்க உதவியாக உள்ளது. மனிதனின் ஆக்கத்திற்கு ஒரு சாதனமாக ஊடகங்கள் இருந்தாலும் அதன் பின்னணியில் அழிவும் நிச்சயமாக இருக்கின்றன. நன்மைகளை விட தீமைகள் தான் அதிகம் என்பதுதான் கசப்பான உண்மை. வசந்தம் வீச வாழ வேண்டியவர்கள் தவறான பாதையில் சென்று அழிந்து கொண்டிருக்கிறார்கள். அண்மை கால ஆய்வுகளை பார்க்கும் பொழுது ஊடகங்களை பார்ப்பவர்கள் உடல் ரீதியாகவும் உள ரீதியாகவும் பாதிக்கப்படுகின்றன. ஊடகங்கள் மூலம் வதந்திகள் பரப்பப்படுகின்றன, பொய்கள் பரப்பப்படுகின்றன, மிகைப்படுத்தப்பட்ட கருத்துகள் பரப்பப்படுகின்றன. வெறுப்பும் பகையும் நாளுக்கு நாள் அதிகரித்துக் கொண்டே இருக்கிறது. எல்லை கடந்து பல நபர்களிடம் பல மணித்துளிகள் செலவிடுகிறார்கள். அந்த நபர் யார், அவர்களது அடையாளம் என்ன, அவர்களது கொள்கைகள் என்ன, நிலைப்பாடு என்ன, சிந்தனை என்ன, எந்த அளவுக்கு தூய்மையானவர்கள் என எதுவுமே தெரியாது. இதனால் பல குடும்பங்கள் குட்டி சுவர்களாக மாறியிருக்கின்றன என சுருக்கமாக சொல்லலாம். தனிநபரின் தனித்துவம் இல்லாமல் போய்விடுகிறது. உண்மைத்தன்மை, நம்பகத்தன்மை இல்லாத விஷயங்கள் பகிரங்கமாக அம்பலப்படுத்தும் பொழுது தற்கொலை செய்து கொள்ளும் பெண்களின் எண்ணிக்கை அதிகமாகிக் கொண்டிருக்கிறது.
வேகமான காட்சிகளை, காணொளிகளை பார்த்து பயிற்சி பெறுகின்ற குழந்தைகளால் நிதானமாக 2 நிமிடங்களுக்கு மேல் ஒரு புத்தகத்தை வாசிக்க முடியாது என்பது உளவியல் ரீதியாக கண்டுபிடிக்கப்பட்ட உண்மை. சிந்திக்கும் திறன், வாசிப்பு பழக்கம் குறைந்து கொண்டே இருக்கிறது என்பது பேர் ஆபத்து. பால் திரிந்து போகும் என்பது பாத்திரத்திற்கு தெரியாது. மாணவர்களாகிய நாமும் கெட்டு போகிறோம் என தெரியாமல் ஊடகங்களை பயன்படுத்திக் கொண்டிருக்கிறோம். நம் உதவிக்காக கண்டுபிடித்த கையடித்தான் ஊடகம். அதை மாணவர்களாகிய நாம் நல்ல வழியில் பயன்படுத்தி நன்மை பெறுவோம் என்று கூறி என் உரையை நிறைவு செய்து கொள்கிறேன். நன்றி.